நாங்களோ மதிப்படித்திற்கு கட்டணத்தை செய்கிற பள்ளியாக இருந்தால் என்னும் நாங்கள் முதல் மாணவராக வருவோம் என்று

மீண்டும் சொல்ல அதிகமாக இப்படிப்பட்ட விழாவில் நடக்கக்கூடிய

நமக்கு தேவையை சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் இந்த சமுதாயத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும் அவருடைய உயர்வுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதனை அதே ஒன்றிணந்து நாம் பெற வேண்டியாக அத்தனை பேரும் கொண்டிருந்தால் உங்களை இருந்ததற்கு கவனம் இல்லை என்று சொன்னீங்க அதை எடுத்து நான் போக

தெரியுமா தெரியாத முதலமைச்சு மலையாள செயலாளர்களுக்கு செப்டம்பர் பதினொன்று வருகிறது என்று சொல்லி அவர்களிடத்தில் அழைப்பதை கொடுப்பது வழக்கம் முதலமைச்சராக இருந்தாலும்

நீங்கள் உடனடியாக கேட்டு சொல்லுங்கள் அறிவிக்கலாமா கேட்டாமா நாம் அறிவித்துக் கொண்டு அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் தவறாகிவிடும் என்று சொன்ன நம்மிலே நான் இங்கே தவறாக வளர்த்து கொள்ள நீங்க நம்ப வேண்டாம் மிக உணர்ந்த இடம் அந்த இடம்

వదఄింక�ం మన్కే లి గోన్లుంన కాగ్ మదం ంయాఇ � shuttle, మోి తొలి సిలిలిద rehearsû Thing. ఏసలితా, ఢిిఆదదాం దాం dif copied unterstützen. సికుమలాయాలాల్డి కాగా న్న్ దొఱేతలి நிச்சயமாக மேலே தோர்க்கே அவர் எடுத்து எழத்துச் சொன்னார் அவர் சொன்னார் இந்தத் தரவாரைக்கு ஒரு முடிவே பிட்டவார்க்கு அற்பதி அவங்க நித்தியமாக 30 ரூபாயின் விலை மரத்துக்கு 30 அதிகாரத்தை தாவுனால் கூட சக்கான் வழிளியும் அவதே தரவாரிலே தெனர சொல்லி மிகவும் செல்ல சரியான ஒரு பேருக்கு டேடி அவர்களுடைய சொல்லி அதே போல இப்படிப்பட்ட மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்று சொல்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது

அணுகுமுறையோடு வந்த காரணத்தால் தான் இங்கு சிறப்பாக இருக்க மற்றவர்களிடத்திலும் இந்த சமுதாயத்தின் பேருந்து தொடர்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறுத்தி செய்ய வேண்டும் என்று